maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுருமை கடகராசி நேர்களே, இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன். பாருங்க சுவாமி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பிச்சு மூணு மாசம் ஓடி போச்சு. நாலாவது மாசம் எப்படி அற்புதமான மாதம்ங்க. இன்னைக்கு இந்த மாதம் உங்களுக்கு உண்மையிலேயே அற்புதம். கொஞ்சம் கவனமாக இருந்தா போதும். என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூன்று பனிரெண்டு கூடிய அதிபதி புத பகவான், உங்களுக்கு சகாய அதிபதி, விரையாதிபதி. இந்த புத பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். அஷ்டமஸ்தானத்துல மறைவு, மறைந்த புதன் நிறைந்த லாபத்தை கொடுப்பார். கண்டிப்பா உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஒரு ஆற்றல் அதிகமா இருக்கும். அறிவுத்திறன் விருத்தியாகும். அறிவுத்திறன் விருத்தியானாலே செல்வ நிலை உயரும். நீங்க கேட்ட சலுகைகள்லாம் நீங்க கண்டிப்பா இந்த மாதம் கிடைச்சிரும். பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் எங்க வர்றாருன்னு பாத்தீங்கன்னா உங்களோட ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். பாக்கியஸ்தானங்கிறது பரவாயில்லை, ஆனா நீச்சம் அடைகிறார். ஸோ பலம் இழக்கிறார். அப்படிங்கும்போது இந்த மேற்கொண்ட விஷயத்துலலாம் ரொம்ப கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும், பேசுற வார்த்தைகளை கவனமா இருக்கணும், உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல எல்லாத்துலயுமே நிதானமா. ஏன்னா பாக்கியங்களை அனுபவிக்க சில தடைகள் தாமதங்கள் வரலாம். அப்படிங்கிறனால பாக்கியங்களை அனுபவிக்க வேண்டும் என்றால் கொஞ்சம் கேர் எடுத்து கவனமா இருக்கிறது நல்லது. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த புத பகவான் எங்க வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். பத்தாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம், சரியா? அப்ப உத்தியோகத்துல முன்னேற்றம் வரும், பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு முன்னேற்றம். அதேமாரி புதுசா வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்கும். அதுவும் சூரியனுடன் இணைந்து புதாதித்ய யோகம் பெறுவதால் கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண்பார்கள். மன தெளிவு உண்டாகும். அடுத்தபடியாக பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் நாலு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவான் வக்ரகதியில் இருக்கார். உச்சம் வக்ரம். அதே சமயம் ராகு பகவான் ஏழு எட்டு கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி. அடுத்தது தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான். இந்த வகையில இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். ராகு சூரியன் எல்லாருமே ஒன்றும் பகை கிரகம் அப்படின்னாலும் ஓரளவுக்கு இருக்கிற இடம் உங்களுக்கு ஸ்தான பலம் உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். தந்தையார் தந்தையார் வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒருவித அற்புதமான சூழ்நிலை எல்லாமே கண்டிப்பா இருக்கும். சுக்கிரன் மட்டும் வக்ரகதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் தடை தாமதங்கள் சந்தோஷத்துக்கு இடைஞ்சலா இருக்கும் சில நேரங்கள்ல. ஆனா அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் நாள் சரியாயிடும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் சு ஜீவனஸ்தானத்துக்கு வந்து உச்சமடைகிறார். அற்புதம். பத்தாம் இடத்துல உச்சமடைகிறது ரொம்ப விசேஷம். இதுவும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு.
அற்புதமான ஒரு முன்னேற்றம் தொழில் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். எடுக்கிற காரியங்கள்லாம் சூப்பராக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடம். அடுத்தபடியா பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த சுக்கிர பகவான், இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி, லாபாதிபதி. இந்த சுக்கிர பகவான் வக்கர நிவர்த்தியாகி உச்சமடைகிறார். வக்கர நிவர்த்தி ஆனாலே ஒரு மிகப்பெரிய பலம் வந்துடும். பலம் வரதோடு இல்லாமல் அவரே உச்சத்தில் இருக்கார். ஸோ உச்ச சுக்கிரன் உங்களுக்கு பெரிய லாபத்தை, ஒரு பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்தபடியாக இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த ராகு பகவான் அஷ்டம ராசிக்கு வந்துடுறார். எட்டாம் இடம் அப்படிங்கும்போது, எட்டாம் இடம் அப்படின்னாலே என்னன்னா ஆயுள் ஸ்தானம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஆயுள் விருத்தி அடையிறதுக்கு நம்ம கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல உணவு கட்டுப்பாடு இதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம். சரியா? அதேமாரி பேசுற வார்த்தைகள் திடீர்னு ஒரு குழப்பமெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கேர் எடுத்து கவனமா இருக்கணும். அடுத்தபடியா ஐந்து பத்து கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்துல இருக்கார். மாத ஆரம்பத்துல பரவாயில்லை, ஓரளவுக்கு சுப செலவுகள் வரும். அதுவும் குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக, ஆன்மீக பயணங்களுக்காக, தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்காக, உத்தியோகத்தில் சில முன்னேற்றத்திற்காக, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு சில செலவுகள் சுப செலவுகளாக வந்து சேரும். ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த செவ்வாய் பகவான் உங்க ஜென்மராசிக்கு வந்துடுறார். ஜென்மராசியில வந்தாலே கொஞ்சம் குழப்பம் இருக்கும்னு சொல்லுவேன். ஆனா என்னன்னா நீச்சம் அடைகிறார். நீச்சம் அப்படிங்கும்போதே உங்களுக்கு சில நன்மைகளும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, பரவாயில்லைங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதே மாதிரி மனசுல கொஞ்சம் குழப்பம் குறையும், முன்கோபம் அதெல்லாம் கொஞ்சம் குறையும். நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா நிறைவேறும். அதே சமயம் மூன்றாம் பார்வையை மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். முயற்சிகளை நீங்க அப்படியே முடுக்கி விட்டுட்டே இருக்கணும். அப்பதான் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்தபடியா ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தையே பார்க்கிறார். களத்திரம், களத்திரஸ்தானம் அப்படிங்கும்போது வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்துல கூட்டாளிகள்கிட்ட இதெல்லாம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. அடுத்தபடியா எட்டாம் இடத்து எட்டாம் பார்வை எட்டாம் இடத்தையே பார்க்கிறார். ஸோ ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். அடுத்தபடியா சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு சற்று காலதாமதமாகி பிறகு அற்புதமாக நிறைவேறும். அடுத்தபடியாக லாபஸ்தானத்துல ஆறு ஒன்பது கூடிய அதிபதி குரு பகவான், பகிர்வன ரோகாதிபதி, சு பாக்கியாதிபதி அற்புதமா பதினோராம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி ஏன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாள்ல அப்படியே அவர் வந்து அடுத்த ராசிக்கு போயிட போறாரு. அதுக்குள்ளேயுமே உங்களுக்கு சில நன் அவர் அதுக்குள்ளேயும் போறதுக்குள்ளேயுமே உங்களுக்கு சில உயர்வுகளை கண்டிப்பாக கொடுப்பார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கொடுப்பார். ரொம்ப நாளாக வேலை இல்லாத குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு உருவாகும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தை ஒரு பெருசாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதெல்லாம் அமல்படுத்தி வெற்றி அடைவீர்கள். அடுத்தபடியாக ஆறாம் இடம் அப்படிங்கிறதுல இந்த பகைமையே இல்லாத அளவுக்கு உங்களோட வெற்றி கொடி அருமையாக பறக்கும். அடுத்தபடியாக பாக்யாதிபதியும் அவர் தான். அதனால பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியங்களையும் லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் அற்புதமாக கொடுப்பார். இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையை உங்களோட சகாயஸ்தானத்தில் விழுறதுனால உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. உங்களோட முயற்சிகள்லாம் சாதகமாக இருக்கும்.
ஆன்மீக பயணங்கள் அற்புதமா இருக்கும். அடுத்தபடியே ஏழாம் பறவை உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். பிதிரார்ஜித சொத்துக்கள் உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். குழந்தைகள் ஆதரவா இருப்பா. குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு வியப்பாக இருக்கும். குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவேன், சந்தோஷ செலவுகள். அடுத்தபடியே ஏழாம் பறவை சாரி ஒன்பதாம் பறவையை ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அற்புதம் என்னன்னா, களத்திரத்தின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனதளவில் இருந்து வந்த வேதனைகள் கண்டிப்பாக மறையும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவார்கள். அடுத்தபடியா மூன்றாம் இடத்துல கேது. உங்களோட முயற்சிகள் எல்லாம் சாதகமாக்கின்னு இருக்க. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சவாலே சமாளி அப்படின்னு சமாளிச்சுட்டு அற்புதமா இருக்கீங்க, ரொம்ப பிரமாதம். ஆனா அதே சமயம் இந்த ஞானக்காரகன் கேது பகவான் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எந்த பக்கம் வராருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு வந்து சூரிய பகவானின் காரகத்துவத்தை பெற்று சஞ்சாரம் பண்றார். தன வாக்கு குடும்பம். அப்ப தனவரவில் சில தடை தாமதங்கள் இருக்கலாம், அதை கவனிச்சு கரெக்டா பண்ணணும். அடுத்தபடியா வாக்குறுதிகளை அள்ளி வீச வேண்டாம். அடுத்தபடியா குடும்ப ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். அதேமாதிரி குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்தபடியா இந்த மாசம் முழுவதும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். என்ன பரிகாரம் பண்ணா ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் வழிபாடு கண்டிப்பா பண்ணணும். ஏன்னா செவ்வாய் பகவான் நீச்சம் அடைகிறார். அப்ப நீங்க கண்டிப்பா இந்த முருகப்பெருமான் வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். எம்பெருமான் முருகப்பெருமானை செவ்வரளி மாலை கொண்டு நெய் தீபம் ஏற்றி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் நிறைவேறும், சுப பேச்சுக்கள் நிறைவேறும், மனதளவில் இருந்து வந்த குறைகள் நீங்கும். அடுத்தபடியா சிவபெருமான் கோவில். சிவபெருமான் கோவிலுக்கு திங்கட்கிழமை திங்கட்கிழமை காலையில ஏழரை மணிலேருந்து ஒன்பது மணி ராகு காலம். ராகு காலத்துல போங்க, போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கோ. ஏற்றிட்டு அங்கேயே கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காருங்கோ. திங்கக்கிழமை ஏழரை ஒம்பது ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, இல்லை அப்படின்னா ஓம் சிவாய நமக, ரெண்டுத்துல எதெல்லாம் சொன்னால் ஒன்று நல்லது தான். சரியா? இதை உட்காந்து ஒரு நூற்றி எட்டு தடவை ப்ரே பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக இந்த மாதம் முழுவதும் ஒரு ஸ்லோகம் சொன்னால் ரொம்ப விசேஷம். என்ன? ஓம் ஸ்ரீ கற்பகநாதீஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ கற்பக நாதீஸ்வராய நமக. ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம். இதை நீங்க தினந்தோறும் நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க, தப்பே கிடையாது. ஓம் ஸ்ரீ கற்பகநாதீஸ்வராய நமக நூத்தி எட்டு தடவை சொல்லிட்டு நீங்க தினந்தோறும் என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்யறீங்களோ அதை அற்புதமா செய்யுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள், என்ன குழப்பங்கள், என்ன சங்கடங்கள் இருந்தாலும் அதெல்லாம் அப்படியே சூரியனை கண்ட பனித்துளி போல் மறைந்து உங்களுக்கு ஒரு சுபிக்ஷம் கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.